இந்த மனிதனாக நம்மளை உருவாக்கி இருக்கின்றது இந்த உணர்வு. ஆக நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் உயிர் அது தனக்குள் கவர்ந்து அந்த உணர்வை இயக்கி மற்ற உணர்வுடன் ஐக்கியப்படுத்தி அது செயலாக்கி அதற்கு தக்க அதில் விளைந்த அணுவின் உணர்வுகள் தான் அது வளர்ச்சி பெற்று ஒவ்வொரு சரீரத்திலையும் அடுத்த சரீரங்களை பெறும் சக்திகளை பெறுகின்றது. ஆகவே இவை அனைத்தும் நமது உயிர். எல்லா உடல்களும் நாம் எண்ணிய உணர்வும் அந்த உடலில் இருந்த உணர்வுடன் கலந்தே அந்த உணர்வுகள் மாற்றமடைந்து உணர்வின் செயலை மாற்றி இப்போது மனிதனாக உருவாக்கும் செயலை உருவாக்கியுள்ளது. ஆகவே மனித உடலில் இருக்கக்கூடிய இந்த உணர்வுகள் அனைத்தும் இதை போல மகா ஞானிகள் தன் வாழ்க்கையில் இந்த நஞ்சினை வென்ற உணர்வு, நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகில் இன்றும் உடல் ஜீவனுடன் ஒளி சரீரமாக இன்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த அருள் மகா ஞானிகளின் உணர்வலைகள் நம் பூமியிலே படர்ந்திருக்கின்றது. அது பெரும் தகுதியாக தான் கூட்டு தியானங்களில் ஒரு அருள் சக்தி வாய்ந்த வித்தாக உங்களுக்குள் பதிவு செய்திருக்கிறது. இந்த பதிந்த வித்துக்கு இப்ப எப்படி ஒரு செடி தன் உணர்வின் சத்தை கவர்ந்து அது ஜீவிக்கின்றதோ, இதை போல உங்க வாழ்க்கையில் இப்ப பதிவு செய்த இந்த உணர்வு கொண்டு இந்த ஆத்மசக்தி ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சிகளின் சக்தியை நான் பெற வேண்டும் என்று எண்ணத்தை செலுத்தி நாம் யாரெல்லாம் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த உயர்ந்த எண்ணங்கள் எடுத்து சுவாசிச்சு அந்த உணர்வின் எண்ணங்களுக்கு இது சேர்ப்பீர்கள் என்றால் அந்த ஞானிகள் இவ்வாறுதான் அவர்கள் சேர்த்துக் கொண்ட உணர்வுகள் அந்த உணர்வுகள் விளைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாச்சு. ஆகவே உங்களுக்குள் பதிவு செய்ததை நீங்கள் ஆத்மசக்தி என்று எண்ணும் போது நம் முன் படர்ந்திருக்கும் அருள் ஞானிகளின் உணர்வை நாம் கவர்ந்து இந்த உணர்வில் சத்து நமக்குள் விளையச் செய்வதற்கே தான் இதை செய்வது. ஆகையினாலே எத்தகைய துயரமோ எத்தகைய சங்கடமோ எத்தகைய சலிப்போ எத்தகைய வேதனையாக இருந்தாலும் அதை மறந்து விடுங்கள். அறிந்து கொள்ள இது உதவும். இன்று நாம் பல மரங்களை நாம் எடுக்கின்றோம், அது சரியில்லாத நிலையில் கட்டையாக பார்க்கின்றோம். அதை நாம் எதை எதையெல்லாம் வைத்தது நமக்குள் வேண்டிய கதவோ ஜன்னலோ நிலவோ பொருளோ மற்ற பொருள்களை செய்து கொள்கின்றோமோ, இதை போலதான் நமது மனித வாழ்க்கையில் பெரிதொருவர் நம்மை தீங்கு விளைவிக்கும் நிலைகள் நமக்கு செய்தாலும் நமக்கே அவர்கள் செய்யவில்லை என்றாலும் பிறருக்கு தீங்கு செய்து அவர்கள் மனம் புண்படும்படி வேதனையான உணர்வுகளை உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் கண் கொண்டு பார்த்தால் அவர் உடலிலே விளைந்த உணர்வுகள் வெளிப்படுகின்றது. அதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. நாம் கூர்ந்து கவனித்த இந்த உணர்வுகள் நம் கண் கவர்கின்றது, நம் ஆன்மாவாக மாற்றுகின்றது. நம் உணர்வுகள் உயிருடன் சென்ற பின் உயிர் அதை இயக்கி காட்டுகின்றது. அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று ஆனால் அறிந்து கொள்ள உதவுகின்றது.
ஆனால் அடுத்த நிமிடம் அந்த உணர்வு நமக்குள் சேர்க்காத நிலைகளில் அதை சுத்தப்படுத்த வேண்டும். இப்போ அவர்கள் பேசியதை நாம் எப்படி கவர்ந்து நமக்குள் அந்த உணர்ச்சிகளை தூண்டியதோ, இதை போல ஞானிகள் அவர் உடலில் இத்தகைய உணர்ச்சிகளை அடக்கி அதை அந்த தவறு செய்யும் உணர்வை பிளந்து நல்ல உணர்வினை வளர்த்து அந்த பொருள் கண்டுணர்ந்து இந்த உடலுக்கு தீது விளையாது உணவில் சத்த ஒளியாக மாற்றி அந்த உணர்வின் துணையால் இன்று விண்வெளியில் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலை இதை போல நாம் கண்ணுற்று பார்த்த இந்த அவர்கள் பேசும் அந்த வேதனையான உணர்விலிருந்து நம்மை மீட்டிக் கொள்ள இதை போல உடனே ஆத்ம சுத்தி செய்து அதை பிளந்து விட்டால் அவர் செய்த தவறின் பொருள் உட்பொருளை அதை நாம் கண்டறிந்து நம்மை பாதிக்காத நிலையில் நம் பார்வையின் நிலைகளை அவர்கள் செய்த தீதிலிருந்து அவர்கள் விடுபட நம்முடைய எண்ணம் இது உதவும். காரணம், அப்படி ஒருவர் ஏசிக் கொண்டிருக்கின்றார், ஒருவர் துன்புறுத்தும் நிலைகள் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் நாம் அறிந்த பின் அடுத்து ஆத்ம சுத்தி செய்து நமக்குள் வராதபடி அதை நிறுத்திவிட்டு மகரிஷிகளின் அருளை அவர்கள் பெற வேண்டும், அவர்கள் சகோதர உணர்வுடன் வாழ்ந்து வளரும் திறன் அவர்களுக்குள் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தை அதிலேயும் நீங்கள் கலந்தால் அந்த அவர் உடலை சேர்த்துக் கொண்ட இந்த தீதான உணர்வு உங்களுக்குள் செயல்படுத்தாதபடி அது உங்க உடலில் ஞானத்தின் சக்தியாக வளர்க்கும். ஒரு கோபமும் வேதனைப்படும் நிலையாக உருவாக்கினாலும் இன்று ஓர் மிளகாயை நாம் எப்படி சுவைமிக்கதாக நமக்குள் மாற்றிக் கொள்ளுகின்றோமோ, குழம்புடன் இட்டு விஷம் என்ற நிலையில் பல பொருள்கள் உண்டு. இருப்பினும் அதனை நாம் மாற்றிக் கொள்ளுகின்றோம். ஒரு குழம்பில் அது சமமாக இயக்கி. ஆக நாம் ஒரு செடியில் விஷசத்து இருந்தாலும் ஒரு கிழங்கு வகையில் விஷத்தன்மைகள் இருந்தாலும் அதனை நாம் வேக வைத்து சமமாக எப்படி செயல்படுத்துகின்றோமோ இதை போலதான் நாம் ஒருவர் வேதனை கொண்டு சிலர் பேசும் நிலைகள் கொண்டு நாம் கண்ணுற்று பார்த்தாலும் நம்மளை பேச வேண்டாம். பிறரை பேசும்போது இந்த நிலைகளை நாம் கண்ணுற்று பார்த்தமையானால் அந்த உணர்வுகள் நாம் நுகர்ந்து ஆன்மாவாக மாற்று, நம்ம கண் கவர்ந்து ஆன்மாவாக மாற்றுகின்றது. இது மாற்றிய நிலையில் நம் உயிர் கவர்ந்து அந்த உணர்வை இயக்கி காட்டுகின்றது. ஆக அந்த உணர்வின் செயலை கலந்து அவர் வேதனைப்படுவதையும் இவர் கோபிப்பதும் ரெண்டும் நாம் நல்ல உணர்வுடன் இணைத்து அது பார்க்கப்படும் போது அதனின் உணர்வு ஒரு வித்தாக மாறி நமக்கு ஊழ்வினையாகவும் பதிவாகி விடுகின்றது. ஆனால் அதே சமயம் அவர்கள் பேசிய நினைவுகள் எல்லாம் நாம் திரும்பி பேச முடியும். ஆனால் அவர்களை திருப்பி எண்ணும் போதெல்லாம் அவர் உடலில் எத்தகைய வேதனைகள் பட்டனரோ, வேதனைப்படும் வழியில் இவர் பேசினரோ, அது அவர் உடலே இந்த வேதனைப்படுவதும் இவர் உடலே அந்த கொதிப்பின் தன்மை எழுந்து இவர் உடலிருந்து வெளிப்பட்ட இந்த உணர்வு அது அவருக்குள்ளும் இந்த தீது விளைவிக்கும் நிலைகள் வருகின்றது. இவை நாம் அதை கவர்ந்து நமக்குள் அறிந்து கொண்ட பின் நாம் செய்ய வேண்டியது அடுத்த நிமிடமே ஆத்ம சுத்தி செய்துட்டு இதை ஓரளவுக்கு நாம் கருணக்கிழங்கை வேக வைத்து அதன் நஞ்சினை நீக்கி காரம் உப்பு புளியை போட்டு சுவைமிக்கதாக ஆக்குவது போல நம் அவர்கள் பட்ட அந்த உணர்வின் தன்மையை மகிழ்ச்சிகளின் நற்சக்தி கொண்டு இதன் வீரியத்தன்மையை குறைத்து நாம் எண்ணத்தின் உணர்வை சமப்படுத்தும் நிலைதான் இந்த ஆத்மசக்தி. ஆகவே மகரிஷியின் நற்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணிட்டு மகரிஷிகளின் நற்சக்தி அவர்கள் பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், அவர்களுக்குள் சகோதர உணர்வுகள் வளர வேண்டும் என்று இதை எண்ணும் போது நாம் கவர்ந்த இந்த உணர்வுக்குள் கலந்து நாம் குழம்பு எப்படி சுவையாக்கியதோ இதை போல சுவைமிக்க உணர்வாக நமக்குள் அது கலந்து ஒரு வித்தின் தன்மை அடைகின்றது. ஆக இதை போல சில நேரங்களில் அவர்கள் பேசும் உணர்வாக இருந்தாலும் நம்மை பெரிதொருவர் இப்படி நமக்குள் அத்தகைய நிலைகள் பேசும்போது அதே போல நம்மளை பேசினார்கள் என்றால் அதை நாம் நமக்குள் வராதபடி அதை பிளந்து அவருக்கு எந்த நியாயத்தை சொல்ல வேண்டுமோ அதை நாம் சொல்லும் நிலையும் அது வரும். நாம் இதே போல நமக்குள் அதிகமாக வளர்த்துக் கொண்டால் அவர்கள் உணர்வை நம்மை ஒன்றும் பாதிக்காத நிலைகளை அது தடைப்படுத்திவிடும். அப்ப நம்மை காத்துக் கொள்ளும் நிலை வருகின்றது. இதைத்தான் இந்த ஆத்மசக்தி என்ற நிலையை என்னமோ ஏதோ என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இது உங்களுக்குள் அந்த சக்தி பெறும் தகுதியாக தான் கூட்டு தியானங்களை அமைத்து நீங்கள் எண்ணும் போது நமக்கு முன் பலந்திருக்கும் அருள் மகரிஷிகளின் உணர்வு சக்தியை நாம் கவரும் நிலைகளுக்கும் அந்த திறன் ஏற்படுத்ததால் இதை செய்கின்றது. ஆகினாலே நீங்கள் ஒவ்வொருவரும் இதை போல ஆத்ம சுத்தி செய்து நாம் பிறர் செய்யக்கூடிய நிலைகளிலிருந்து நம்மை மாற்ற வேண்டும். இன்று பத்திரிகையை நாம் பார்க்கிறோம் என்றால் மிகவும் இன்றைய நிலைகள் இன்று நடக்கும் சம்பவங்களில் பத்திரிகையை நீங்க அடுத்து பார்த்து வேண்டாம், நம்மை அறியாமலேயே அச்ச உணர்வு நமக்குள் வாட்டிக் கொண்டிருக்கும். ஆக அதே சமயத்தில் சிலருக்கு பகமையின் உணர்ச்சியை தூண்டி கொண்டிருக்கும். இதிலிருந்து சிறிது குறையப்பட்டாலும் பகைமை உணர்வுகள் தூண்டிக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் நாம் இன்னொரு எல்லா உணர்வுகளையும் எந்த தொழில் செய்தாலும் ஒவ்வொரு தொழிலும் பகமை உணர்வுகள் ஊற்றிக் கொண்டிருக்கும். இப்படி நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு அனைத்தும் பகமை உணர்வை சேர்த்துக் கொண்டிருந்தால் நமக்குள் இருக்கும் நல்ல குணங்கள் இயங்காது. இந்த பகமை உணர்ச்சிகளை தூண்டும் உணர்வலைகள் நமக்குள் சென்று மிகவும் கடினமான நிலைகள் வளர்ந்து நஞ்சின் தன்மை அடைந்து விடுகின்றது. பின் நம் சிந்தனையின் தன்மையை நாம் செயலற்ற நிலை, சிந்தனையற்ற நிலைகள் நம்முடைய செயலை மாற்றி விடுகின்றது. பின் இந்த வாழ்க்கையை இருண்ட நிலைகள் கொண்டு இந்த உணர்வுகள் அனைத்தும் மறைந்து இந்த உடலை விட்டு நாம் சென்றால் இருள்கண்ட, அதாவது பொருள் அறியாத உடல்கள் அன்றன்று தன் வாழ்க்கைக்கு உணவுக்கு மட்டும் தேடி சென்று தன் உடலை காத்துக் கொள்ளும் உடலின் உணர்வின் நிலைகள் நமக்குள் வளர்ந்து நாம் இத்தகைய உடலை, மனிதனின் உடலை மாற்றி அமைத்திடும் சக்தியாக இந்த மனித உடலிலிருந்தே நாம் எண்ணியதை நமது உயிர் அதை இயக்கி அந்த உணர்வை விளை செய்து தன்னுடன் அழைத்து சென்று இந்த மனித ரூபத்தை மாற்றி வேறொரு ரூபத்தை மாற்றி விடுகின்றது. இது போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் இன்று விஞ்ஞான உலகம் ரொம்பவும் நெருங்கி வரும் நிலையாக வந்துவிட்டது. ஆகையினாலே நாம் இந்த 2000 என்று இருக்கும்போது நாம் எல்லாம் இப்படி இருப்போமா என்ற நிலை இருக்கின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நம்மை காத்துக் கொள்ளும் நிலைக்கும் நம்முடைய உணர்வின் தன்மை இப்போதிருந்தே நாம் தயார் செய்து நம்முடைய ஆன்மாவை வலுப்பெறும் நிலையாக மாற்றி இந்த உடலில் எந்த தருணத்தில் வெளியே சென்றாலும் நமது ஆன்மா இன்னொரு உடல் புகழும் நிலையோ அது அல்லாத நிலைகள் கண்டும் ஒளியின் சரீரத்தில் நாம் இணைந்து செயல்பட்டிட வேண்டும். அதை நாம் செய்வோம் என்றால் இன்றைய மனித வாழ்க்கையில் நாம் பெற்ற இந்த பூமியின் கடைசி நிலையாக அமையும் இத்தருணத்தில் நாம் எல்லையில் கடைசி எல்லையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாம் அடுத்த நிலை அதுவாகத்தான் இருக்க வேண்டும். நாம் ஒளியின் சரீரமாக அந்த எல்லையை நீங்க அடிப்படையாக வைத்து இன்று உலகில் நடக்கும் அசம்பாவிதங்களும் அச்சுறுத்தும் நிலையும் வெறி உணர்வுகள் தூண்டிக் கொண்டிருக்கும் இந்த அலைகள் பூமி முழுதும் படர்ந்து இன்றைக்கு மிகவும் மோசமான நிலை அடையும் தன்மை உலக அரசியலே தனக்குள் இருக்கும் நஞ்சுத்தன்மையான அணுகுண்டுகளும் ஆக விஷத்தன்மையான கொடூர செயல்கொண்டு மனிதனை மயக்கச் செய்யும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை எப்படி துவைத்தவன் பூச்சிகள் இழந்து விடுகின்றதோ இதை போல மனிதனுடைய உணர்வில் செல்கள் அனைத்தும் இழந்திடும் நிலையாக இன்றைக்கு ஆயுதங்களை தயார் செய்து வைத்துள்ளார்கள். ஆக சிறிதளவு இன்று பெரிய போராக எதுவாக வல்லரசுக்கு மத்தியில் ஏற்பட்டால் உலகம் முழுவதுக்கும் நஞ்சின் தன்மை படர்ந்து மனித உணர்வுகள் அனைத்தும் நஞ்சின் தன்மையை அடைந்துவிடும். பின் மனித உருவை சரியான உருவாக இல்லாதபடி இந்த பூமியின் தன்மை செயலற்றதாக மாறிவிடும். ஆக இதை போல நிலைகள் எதிர்காலம் இருக்கும். இந்த நிலையில் நமக்குள் நம்முடைய குழந்தையுடைய எதிர்காலம் தான் பின்னாடி நிலையும் இதுவே இருக்கின்றது. ஆகவே அந்த குழந்தைகளையும் இன்று இந்த கூட்டு தியானங்கள் அது பக்குவப்படுத்தி குடும்பத்துக்குள் ஒற்றுமையாகும் இந்த உணர்வின் தன்மை ஒரு உணர்வின் சக்தியை நாம் வலுப்பெறச் செய்யும் நிலையாக கூட்டு தியானங்கள் அமைக்க வேண்டும். காரணம், அந்தந்த குடும்பங்கள் இதை போல ஒரே ஐக்கியப்படுத்த ஒரு நூல் ஒன்றும் செய்யாது. பல நூல்களை இணைத்து அது வலுப்பெறச் செய்யும் போதுதான் அந்த சக்தியின் தன்மையை பெற முடிகின்றது. ஒரு பொருளை தூக்கும் கனமான சக்தி கிடைக்கின்றது. இதை போலதான் ஒவ்வொரு நாளும் அவரவர் குடும்பத்தில் இதை போல பக்குவப்படுத்தும் நிலைகள் வர வேண்டும் என்று நாம் எந்த குடும்பத்துக்குள் ஒற்றுமையற்ற நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர பற்றுடன் பாசத்துடன் வாழும் நிலை இல்லை. ஏனென்றால் நமக்குள் அந்த கட்டுப்பாடுடைய நிலைகளும் நமக்குள் இயக்கும் நல்ல உணர்வுகளை சரிப்படுத்தும் நிலையாக நம்ம ஞானிகள் கொடுத்திருந்தாலும் அதை சரிபார்க்கும் நிலையே இல்லாதபடி நாம் நமக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகளை நமக்குள்ளே எதிரியாக உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆக நமக்குள் எதிரியாக உருவாக்கும் நிலைகள் கொண்டும் மனக்குழப்பமும் நிம்மதியற்ற நிலைகள் கொண்டும் இன்று மனிதன் நமக்குள் மிகவும் கேடான நிலைகள் போய்க் கொண்டிருக்கின்றோம். காரணம், யாகங்கள் வேள்விகள் செய்து அதன் மூலம் நாம் சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணங்களில் தான் இருக்கின்றமே தவிர நமக்குள் எண்ணத்தின் வலு கொண்டு அதன் எண்ணத்தின் துணை கொண்டு நமக்கு முன் படர்ந்திருக்கும் அருள் மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் நுகர முடியும் என்ற தன்னம்பிக்கை இழந்தே நாம் என்று இருக்கின்றோம். ஆக்கினாலே இத்தகைய நிலையை வளர்ந்து கொண்டே போகும் இந்த உலகமே 2000 எப்படி இருக்குமே சொல்ல முடியாது என்று ஆப்பிரிக்க நாட்டுகளிலேயே இப்ப அந்த நாடு பேர் என்ன? சோமாலியா. அங்கே நாட்டுகளை பார்த்தோம் என்றால் கொள்ளையடித்து இவர்கள் கிடைக்கும் உணர்வை கொள்ளையடித்து சாப்பிடுவோர் திடமாக இருக்கின்றன. ஆக அங்க இருக்கக்கூடிய பெண்ணும் ஆணும் அனாதையாக நடந்து சென்று தனக்குள் உணவு எடுத்து உணவாக உட்கொள்ளும் நிலை அல்லாதபடி இன்று நாம் மற்ற மிருகங்களை பார்ப்பது போல மிருகத்திலும் மிருகமாக கேடான நிலைகள் மனிதனாக இருந்தும் இன்று எல்லா அருள் ஞானங்களும் இருந்தும் விஞ்ஞான அறிவிருந்தும் அந்த சோமாலியா நாட்டுடைய நிலைகள் இன்று டிவி வைத்திருக்கிற பார்த்தால் போல் எவ்வளவு மோசமான நிலைகள் அங்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சோமாலியா நாட்டில் இன்று அமெரிக்காவுடைய பரிசாந்தரமாக அவர் கண்டுபிடித்த ஆயுதங்களில் அனைத்தும் தாவர இனங்களில் வளராத நிலைகள் ஏற்படுத்தியும், அதே போல அங்கு இருக்கக்கூடிய மனிதனுடைய சிந்தனைகள் சீர்கெடச் செய்து இந்த உணர்வு உட்புகுந்து அந்த நாட்டையே காக்க முடியாத நிலைகள் ஆகி இன்று உணவு பஞ்சங்கள் தாண்டமாடி இன்று யார் கொடுத்தாலும் அதை நிவர்த்திக்க முடியாத நிலைகள் கொண்டு இன்று சாதாரண மிருகத்தை ஒத்த நிலைகள் அங்கே மடிந்து கொண்டிருக்கின்றன. நாம் கண்ணிலே பார்க்கிறோம். அதே போல நமது நாட்டிலேயும் இன்று நிலைகள் இந்த நெல் பயிரிடும் போது சில பூச்சி வகைகள் நெல் அறுப்போருடைய நிலைகள் மறிப்புகள் தோன்றி அதனால் பல தீய விளைவுகள் வருகின்றது. இன்று இதை போல வாழை தோட்டத்திலும் உள்புகுந்து வந்தாலே மேல் கருப்பான நிலைகள் இதாகி அரிப்புகள் அதிகமாகின்றது. அது மேலே போட்டிருக்கும் இந்த துணியை மற்றவர்கள் தொட்டாலே அது தொடர்ந்து வருகின்றது. இதை போன்ற நமது நாட்டில் என்றும் விஷத்தன்மைகள் அந்த சோமாலியா நாட்டில் படர்ந்தது போல அதனின் காற்று மண்டலங்களாக சில புயல்கள் அங்கே திசை மாறி அதனின் ரூபமாக அது கவர்ந்து சுழர்ந்து மழை நீருடன் கலந்து இன்று உலகம் முழுவதுக்கும் படரும் நிலை வந்துவிட்டது. ஆக தீமையின் நிலைகள், ஆக புயலின் நிலைகள் வரப்படும் போது எந்த நாட்டில் இந்த விஷத்தன்மைகள் அவர்கள் செய்தனரோ இவை அனைத்தும் இதை போல புயல்களில் சிக்கப்பட்டு மேகங்களில் கலந்து அந்த மேகங்களில் கலந்த நிலைகள் எங்கெங்கெல்லாம் இந்த மேகங்கள் கலைந்து சென்று அது நீராக வழிகின்றதோ அந்த நாட்டில் இத்தகைய நிலைகள் விஷத்தன்மையாக வளர்ந்து வருகின்றது. இதை போல இன்று விஷத்தன்மைகள் மனித உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மைகள் அது ஊடுருவி இன்று ஒரு மனிதன் இறந்தாலும் அந்த மனிதனுடன் பழகிய உணர்வுகள் இந்த உடலில் விளைந்த நிலைகள் ஒரு மனிதன் இறந்து விட்டால் அடுத்த மனிதனுக்குள் இந்த உயிரான்மா செல்லப்படும் போது அந்த உடலுக்குள் இது புகுந்து அந்த உணர்வின் சக்தியாக அந்த விஷத்தன்மைகளை கவரும் நிலையாக அணுக்கள் மாறிவிடுகின்றன. ஆக இந்த அரிப்பின் தன்மை இங்கே வரும்போது இந்த அரிப்பின் தன்மை கொண்ட ஒரு உடலை கொண்டு இந்த இறந்த பின் இந்த உயிரான்மா ஒரு உடலுக்குள் சென்றவுடனே இதை போல தீதுகளை விளைவிக்கும் நிலைகளை உருவாக்கி விடுகின்றது. இவ்வாறு மனிதனுக்குள் இது கலந்து கலந்து இந்த 96க்குள் அல்லது 2000த்திற்குள் இதனுடைய தீய விளைவுகளின் தன்மைகள் அது மறைந்துவிடும். இன்றோ அரசனுடைய நிலைகள் அங்கு இல்லை என்றாலும் இன்று மனிதனுக்கு மனிதன் கொன்று புசிக்கும் காலமாக மாறிக்கொண்டிருக்கும் நிலையா வந்துவிட்டது. 2000 என்பது மிக அருகில் உள்ளது. அதிலே மனிதனுடைய உணர்வுகள் அனைத்தும் முழுமையாக விஷத்துக்குள், அது ஒரு பொருளுக்குள் நல்ல பொருளுக்குள் விஷத்தை ஊற்றினால் அது எப்படி அந்த சத்தின் தன்மை இழக்கின்றதோ, இதை போல மனிதனின் உணர்வின் தன்மைகள் அனைத்தும் நஞ்சாக மாறும் நிலையில் நாம் சிந்திக்கும் நிலையே அற்று போய்விடுகின்றது. இந்த நிலையில் இருப்பதனால் இதிலிருந்து நம்மை காப்பாற்ற இந்த உங்களுக்கு ஒரு பழக்கமும் அந்த ஞானியின் உணர்வை உங்களுக்குள் பெருக்கச் செய்வதற்கேதான் எமது குருநாதர் இட்ட ஆணைப்படி நான் இந்த மண்டபத்தை எல்லோர் உணர்வுகளும் தூண்ட வைத்து, நான் யார்கிட்டையும் காசு கேட்டு இதை செய்யலை, எல்லோருடைய உணர்வுகளும் அந்த தூண்டச் செய்து அந்த உணர்வால் தான் இந்த கட்டடங்களை கட்ட வைத்தது. இதை போல இங்கே தூண்டி எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை தூண்டிய அந்த ஒவ்வொரு எண்ண அலைகளும் இந்த கட்டிடத்தில் உண்டு. ஆகனாலே இங்கே வந்து அமர்ந்தவர்கள் எந்த இது இருந்தாலும் குறைகளை சொல்லாதபடி, குறைகளை கேட்காதபடி, குறைகளை நிவர்த்தி ஆக வேண்டும் என்று இந்த நோக்கத்துடன் இங்கே அமர்ந்து ஆத்ம சுத்தி செய்து உங்களுக்குள் இந்த சக்தியை வளர்த்துக் கொள்ளும். நீங்கள் இந்த சக்தியை பெற வேண்டும் என்றுதான் இதை செய்து இன்று சிறுதுளி பெருவெள்ளம் போன்றும் ஒரு செடியின் தன்மை ஒரு வித்து இருந்தால் பலவாகின்றது. அந்த பல வித்தின் தன்மையை மீண்டும் ஊன்றும் போது அதில் பல வித்துகள் வருகின்றது. அதே போல அருண் ஞானியுடைய உணர்வுகளை உங்க உடலுக்குள் இந்த உணர்வின் சக்தியை விளையச் செய்து இந்த உலகம் முழுதுக்கும் இன்று வரும் நஞ்சின் தன்மையிலிருந்து எதிர்த்து மக்களையும் நம்மையும் உலக மக்களையும் வாழ்த்திடும் நிலையாக, அது வாழ்ந்திடச் செய்யும் நிலையாக, மனிதன் நிலைகள் நிலைத்திடும் செயலாக இந்த உணர்வின் தன்மை இங்கே வளர்வதும், இதை போல ஞானிகளின் உணர்வு நமக்குள் சென்ற பின் இந்த உடலிலே ஒளியின் சரீரம் பெறும் தன்மையாக இது இயங்க வேண்டும் என்ற நிலைக்குத்தான் ஒருங்கிணைந்த நிலைகள் கொண்டு எவ்வழியிலையும் நமக்குள் தீதான உணர்வுகள் வந்தாலும் அது வராது தடுக்கும் நிலையாக அந்த சக்தி பெற வேண்டும் என்றான் உங்களை இங்கே வந்து இதை போல வீணாக அங்கே இங்கே உட்கார்ந்து கதைகளை பேசிக் கொண்டிருப்பதை காட்டிலும் நீங்கள் இங்கே அமர்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஆத்ம சுத்தி செய்து உங்க தொழிலோ தொழில் சம்பந்தப்பட்டதிலோ உங்க குடும்பமோ உங்க குடும்பத்தை சார்ந்த பற்றுள்ளவர்களோ அவர்களுக்கெல்லாம் நாம் கேட்டு சில சிரமங்கள் இருந்தாலும் இதை போல ஆத்ம சுத்தி செய்து மகிழ்ச்சியின் சக்தி அவர்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பரவலாக உங்க எண்ணத்தை செலுத்துங்க. நாம் பத்திரிகை வாயிலாக படித்துணர்ந்த இந்த தீதான உணர்வுகள் நாம் அறிந்து உணர்ந்தாலும் அந்த தீதான உணர்வுகள் நமக்குள் வந்து சேராத வண்ணம் இதை போல நாம் ஆத்மசுத்தி செய்துவிட்டு நீங்கள் உலகம் எல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தில் நீங்கள் செய்து நமக்குள் பேரண்டத்தில் இருக்கக்கூடிய நிலையும் இந்த பூமிக்குள் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உணர்வுகளையும் நமக்குள் கலந்தே இருக்கின்றது. எவரும் இதிலிருந்து நாம் பிரிந்திடவில்லை.
ஒரு மனிதனுக்குள் ஒரு மனிதன் தொடர்பு கொண்டாலும், இன்று அமெரிக்காவில் இன்னைக்கு சிலர் இருந்தாலும் ஒரு விஞ்ஞானி கண்டுபிடித்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த விஞ்ஞானியின் பெயரையிட்டு அந்த உணர்வின் தன்மை வெளிப்பட்டாலும் இந்த உணர்வின் எண்ண அலைகள் கவரப்படும் போது அந்த விஞ்ஞானியின் உடலிருந்து வரக்கூடிய நிலைகள் வருகின்றது. இதை போல மனித உடலில் மிகவும் தற்கொலை செய்து கொண்ட நிலையோ, ஆக்சிடென்டில் உடலை விட்டு பிரிந்த நிலையோ, இதை போன்ற அந்த உணர்வுகள் வெளிப்பட்டாலும் நாம் அதை தெரிந்து கொள்ளும் நிலையாக பத்திரிகை வாயிலாகவோ டிவி நிலையிலேயோ இதை போல வெளிப்படுத்தும் போது இந்த உணர்வுகள் நமக்குள் உந்தப்பட்டு அதே உணர்ச்சி தன்மை நமக்குள் கூட்டப்பட்டு நமக்கு முன் அந்த அந்த அங்க நடந்த அசம்பாவிதத்தை உருவாக்கிய அந்த உணர்வின் சக்தியை நாமும் சுவாசிக்க நேருகின்றது. எப்படி டிவியை நாம் அதை ஸ்டேஷனை போட்ட பின் எங்கே எத்தனை ஸ்டேஷன்கள் இங்கே படர்ந்திருந்தாலும் அதை விட நாம் போட்ட அந்த ஸ்டேஷனின் நிலையை இங்கே கவர்ந்த அந்த படங்களை பார்க்கின்றோம். இதை போலதான் நாம் அது வெளியேறும் போது இந்த உணர்வு நமக்குள் பதிவாகி எங்கோ நடக்கும் சம்பவங்களை நாம் இங்கே அறிந்திடும் நிலை வருகின்றது. என்றால் விஞ்ஞான அறிவால் மனிதனை துரித நிலைகள் கொண்டு நமக்குள் தீய விளைவுகளை ஏற்படும் நிலையை வந்துவிட்டது. இன்று பொழுதுபோக்காக இன்றைக்கு சினிமாவும் மற்ற நிலைகளும் இன்று வந்து தவறுகள் செய்து ஒருவன் எப்படி செய்கிறார் என்று சித்தரித்து காட்டி அவருடைய ஆவேச உணர்வும் அவருடைய செயலைக் கண்டு ஆக இதை போல நமக்குள் பதிவாகி நம்மை அறியாமலே நாம் தவறும் செய்யும் நிலைக்கு அழைத்துச் செல்கின்றது. கடந்த காலங்களில் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன் நாம் மனிதன் வாழ்வதற்கு ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம் போன்ற விநாயகர் புராணங்களை அன்று கற்றுணர்ந்து கடுத்த உணர்ந்தவர்கள். அன்று ஒரு மனிதன் எப்படி ஒழுக்க நெறியை கடைபிடிக்க வேண்டும் என்ற நிலைகள் இந்த மார்கழி மாதம் இது வந்துவிட்டதென்றால் ஆக குளிர்காலமாக இருந்தாலும் இந்த காலங்களில் அந்த தெய்வீக பண்புகளை அந்த மாதம் முழுதும் எண்ணும் வண்ணம் இது கதைகளாக சொல்லி அமர்ந்து கேட்டுணர்ந்து அவங்க வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளவும் தன்னுடைய எண்ணங்களை சரிபடுத்திக் கொள்ளவும் இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தினார். இதை போல தை மாதத்தை எடுத்துக்கொண்டால் இந்த அறுவடை காலமும் அந்த காலத்துக்கொப்ப அந்த நாம் விளைவைத்த மணிகள் வெளிவருவதையும் அதை எண்ணி மகிழ்ந்து நாம் அதை போல நமக்குள் உயர்ந்த எண்ணங்கள் எடுக்க வேண்டும் என்றும் தை பொங்கலையும் இதை போல ஒவ்வொரு மாதத்திலையும் இந்த அதற்கு தகுந்த காவியங்களை சொல்லி அமர்ந்து ஓரளவுக்கு சீராக நம்முடைய மனதை பண்படுத்தும் நிலையாக இருந்தது. ஆக அதை அக்காலங்களில் ஒவ்வொரு கிராமங்களும் தோறும் சரி இந்த காவியங்களை கதைகளாக சொல்லி ஒவ்வொரு மாதத்தையும் தேர்ந்தெடுத்து அந்த ஒவ்வொரு மாதத்திலையும் முழுமையாக அந்த மக்களுக்கு பெரும் நிலைகளாக செய்தார். இன்று அது அல்ல. இன்று டிவி பெட்டி வாங்கி கொண்டு கல்யாணம் வந்தாச்சுன்னா டிவி பெட்டி வாங்கிட்டு தையா தக்க சண்டை போடணும் என்ற நிலையும் இதை போல நல்ல ஒரு இன்னைக்கு அநேகமா இன்னைக்கு அதாவது விழாக்காலங்கள் தெய்வங்களை வணங்கும் விழாக்காலங்கள் வந்தால் நாலு மூளைக்கு டிவியை போட்டு எந்தெந்த அதர்மங்கள் இருக்குதோ அதையெல்லாம் கண்டுணர்ந்து வெறுப்புணர்வுகளை தோன்றுவிக்கும் நிலையாக மாறிவிட்டது. இந்த ஒவ்வொரு மாதங்களையும் தெளிவாக எடுத்துக்காட்டிய காலங்கள் அனைத்தும் இன்று நம் இந்தியாவுடைய நிலைகள் முழுதுக்கும் மறைந்து விட்டது. ஆக இந்த அருண் ஞானிகள் காட்டிய நிலைகள் மறைந்து கொண்டே போய் இன்று மனிதனுக்குள் நாம் உயர்ந்த ஞானத்தை பெறும் தகுதிகள் இழந்துவிட்டு இன்று நாம் எங்கேயோ தேடிக்கொண்டு யாரோ செய்வார் என்ற நிலைகளும் ஆவேசத்தையும் ஆத்திரத்தையும் தூண்டிக்கொண்டு நாம் ஆலயங்களுக்கு பிக்னிக் சென்றது போல ஒரு வெறி உணர்வை தூண்டிக் கொண்டுதான் ஆலயங்களுக்கு செல்கின்றமே தவிர ஆலயங்களில் காட்டிய நெறிகளின் அடிப்படையில் நமக்குள் அந்த தெய்வம் என்னது செய்கின்றதோ அந்த தெய்வ நிலைகள் நாம் பெற வேண்டும், எங்களுக்குள் சகோதர உணர்வுகள் வளர வேண்டும் என்ற நிலையில் அவர் காட்டிய உணர்வை அங்கே வெளிப்படுவதில்லை. நான் ஆலயத்துக்கு சென்றாலும் நான் என்னுடைய புகழை தேடினாலும் என் அருகிலே இருப்போரை நான் நிந்திக்கும் நிலையும் தொல்லை கொடுக்கும் நிலைகளாக இப்படி நாம் செய்து கொண்டு வருகிறோம். இதை போன்ற நிலைகள் விடுத்து நம் அருகிலே உள்ளவரை நாம் சாந்தப்படுத்தி நமக்குள் உயர்ந்த நிலைகளாக மாற்றும் நிலையாக வர வேண்டும். அந்த நிலைகளை ஏற்படுத்துவதற்குத்தான் ஆலயங்களை அமைத்தது. அதே சமயம் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம் இவை அனைத்தும் நாம் ஒவ்வொரு காலங்களையும் இந்த கார்த்திகை மாசத்தை எடுத்துக்கொண்டால் கந்த புராணத்தை வெளிப்படுத்தி ஆறாவது அறிவு கொண்டு உணர்வின் என்ன ஒளிகள் எப்படி உருவானது என்ற நிலையும், ஆக அந்த முருகன் எப்படி பிரம்மாவை சிறப்பிடித்தார், ஆக மற்றதை தீயதை வளராது பிரம்மாவை சிறப்பிடித்து தீயதை விளைவிக்காது தனக்குள் நல்லதை விளைவிக்கும் நிலையை எப்படி முருகன் செய்தான் என்ற நிலையை காட்டுவதற்காக இந்த ஆறாவது அறிவு கொண்டு நாம் ஒவ்வொன்றையும் மனித எண்ணங்களில் எவ்வாறு நாம் இதை செயல்படுத்த வேண்டும் என்ற நிலைக்காக வேண்டிதான் இந்த கார்த்திகை மாதங்களில் முருகனை பற்றி சொல்வதும் அதே சமயத்தில் சிவனை பற்றி சொல்வதும். ஆக சிவனுடைய நிலைகளையும் இந்த ஜோதி நிலைகள் ஏற்றும் நிலைகள் என்ற நிலையில் வரப்படும் போது நம் உடலுக்குள் இருக்கும் இது உடல் சிவம், சிவத்துக்குள் நம்முடைய எண்ணங்களை ஒவ்வொன்றும் பளிச்சிடும் எண்ணங்களாக எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்றுதான் பண்டைய கால காவியங்கள் உண்டு. ஆனால் அதை பூராமே திசை திருப்பி நாம் அந்த உண்மையுடைய நிலைகள் அறியாது நாம் நமது உடலில் இயக்கும் தன்மையை காலத்தால் மறைத்து விட்டது. இதிலெல்லாம் நீங்கள் மீள்வதற்குத்தான் எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி உங்களை எல்லாம் ஒரு உயிரை கடவுள் என்று எண்ணச் சொன்னால் அந்த கடவுள் வீட்டு அவன் அமைத்துக் கொண்ட கோட்டைதான் இந்த கோயில் மனிதனுடைய உடல். அதற்குள் அரும்பெரும் சக்தியாக உலகை படைத்திடும் சக்தியாக அறம் அதாவது தெய்வங்களாக என்று ஒவ்வொரு உணர்வுகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே நீ வரம் பெறும் நிலையாக அங்கே நீ எண்ணுவது எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் அங்கே விளையச் செய்யும் தீயதைகளை மறந்துவிட்டு அந்த உடலை வளர்த்த உயர்ந்த உணர்வின் எண்ணங்களை நீ எண்ணி அது உயர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ எண்ணுவாய் என்றால் அந்த உயர்ந்த நிலையின் சக்தியை நீ பெறுகின்றாய் என்று எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படிதான் அவரால் ஏற்படுத்தப்பட்ட நிலையும் அவர் கொடுத்த இந்த நிலைகள் கொண்டு பிரிதொருவர் நலம் பெற வேண்டும் என்று அந்த எண்ணங்களை எண்ணி ஆக அந்த உடலுக்குள் இருக்கும் தீதான உணர்வுகள் நீங்கி அந்த மெய்ப்பொருளான உணர்வுகள் அங்கே சேர்ந்து அந்த கோயில் பரிசுத்தமாக வேண்டும். அவர் அங்கே இயக்கிக் கொண்டிருக்கும் ஈசனான அந்த உணர்வுகளில் அந்த நல்ல உணர்வுகள் அங்கே படைக்கப்பட வேண்டும் என்ற இந்த உணர்வில் தான் எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி நான் தியானித்து வருவதும் அந்த தியானத்துக்கு ஏற்றவாறு இங்கே நாம் தியான மண்டபம் அமைத்ததும் இதை போல நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் சக்தி உலகம் முழுதுக்கும் படரச் செய்ய முடியும் என்ற இந்த நம்பிக்கையில் எமது குருநாதர் காட்டிய வழியில் உலகத்தை ஒரு பக்கம் அழித்துக் கொண்டிருக்கும் விஷத்தன்மை படர்ந்து கொண்டு மனிதனுடைய எண்ணத்தை அழித்துக் கொண்டிருந்தாலும் அந்த விஷத்தன்மையிலிருந்து எல்லாரும் அதை மீட்ட வேண்டும் என்ற நிலையில் அந்த அருஞானிகள் கற்பித்த இந்த நிலைதான் நான்கு திசைகளிலும் இதை போன்ற மகர்ஷிகளின் அசக்தியை பெற்று அந்த உணர்வு சக்தியை பெறும் தகுதியாக இப்போது அதுவும் வளர்ச்சியாகி வருகின்றது. நாம் மட்டுமல்ல, எல்லா பாகங்களும் இதை போன்ற தியானம் என்ற நிலைகளை இப்போது உணர்ந்து அதனுடைய நிலைகளை திசை திருப்பின்ற நாம் அல்ல, அந்த மகர்ஷிகள் ஒவ்வொரு பாகங்களையும் இதை போல அது தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றன. இதை போல நாம் இந்த 2000த்திற்குள் நமது மனதை வலுப்பெறும் செல்லும் சக்தியாக நாம் இங்கே நம்ம எல்லையில் நம்மை அணுகி சமீபத்தில் உள்ளவர்கள் அனைவருமே இதை பெற முடியும் என்ற இந்த நம்பிக்கையில் தான் இதை நாம் இதை செயல்படுத்தியது. ஆகையினாலே இங்கே வருபவர்கள் அனைவரும் இந்த தபோவனத்திற்குள் வந்தால் அவர்கள் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை பெற்று அவர்கள் விடும் அந்த உணர்வுகள் மூச்சுகள் அனைத்தும் உலக நன்மையாக பயக்கும் நல்ல சக்தியாகவும், அதே சமயம் அந்த உணர்வுகள் அவர் உடல் உள்ளே அந்த தீமையை அகற்றி நல்லுணர்வின் சக்தி விளையும் தன்மையாகவும் இங்கே அதை செயற்படுத்தும் நிலையாகத்தான் இங்கே அமைக்கப்பட்டது. ஆகையினாலே நாம் ஒவ்வொருவரும் இந்த தபோவனத்திற்குள் வந்துவிட்டால் நாம் இதை போல நாம் மகர்ஷியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஆத்ம சுத்தி செய்துவிட்டு அடுத்து எதையெல்லாம் நலம் பெற வேண்டுமோ அதையெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணிப்பார். இது உங்களுக்குள் இந்த சக்தி வரும். நாம் வீட்டிலிருந்து அதை செயல்படுத்த முடியவில்லை, நாம் இங்கே வந்து நிச்சயம் அந்த நிலைகளை நாம் சக்தியை பெருக்கிக் கொண்டால் நாம் வீட்டிலையும் இந்த பழக்கம் வந்துவிடும். ஆக அந்த பழக்கம் வந்துவிட்டால் இன்றை நம்மை நாம் காத்திடும் சக்தி நமக்குள் வரும். எத்தகைய நஞ்சு கொண்ட உணர்வுகள் இங்கே பூமியிலே படர்ந்தாலும் அதை நம்மை தாக்காத வண்ணம் நம்மை காத்துக்கொள்ளும் நிலையாக அந்த நிலை ஏற்படுகிறது. அதனால் பிறர் யாரோ சாமியார் காப்பாற்றுவார், ஜோசியம் காப்பாற்றும், ஜாதகம் காப்பாற்றும், வேலை செய்த காப்பாற்றிக் கொள்ளலாம் என்ற நிலையை விடுத்து உங்களுக்குள் இருக்கும் அரும்பெரும் சக்தியை துணை கொண்டு அருஞானின் உணர்வை உங்களுக்குள் அந்த சக்தியாக மாற்றும் நிலைதான் இந்த தியான மண்டபம். ஆக இதிலே நீங்க பழக்கி கொண்டு நீங்க இடும் மூச்சலைகள் உலகத்தை நன்மை பயக்கும் சக்தியாக அது மலர வேண்டும் என்ற எமது குருநாதர் காட்டிய அருள் சக்தியின் நிலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில் தான் இது கொண்டது. அதனால் நீங்க அனைவரும் குருநாதர் அருள் சக்தி பெற்று அந்த குருநாதர் அருள்சக்தியால் மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற்று இந்த மனித உடலிலே தீதை நீக்கி மெய் ஒளியின் உணர்வுகள் உங்களுக்குள் வளர்த்து என்றும் அழியாத பெருவீடு பெருநிலை என்ற நிலையை இந்த சரீரத்தில் வளர்த்து என்றும் அழியாத ஒளி சரீரமாக நாம் நமக்குள் வளர்ப்போம். நலம் பெறுவோம், வளம் பெறுவோம்.